Friend from Sri Lanka. பங்களாதேஷ்கார மாதிரி கொஞ்சம் சேப்பாடிக்கும் தான், நான் கொஞ்சம் கண்டுக்கலாதீங்க. அவர் அபுதாபியில் கொஞ்ச நாளாக குப்பை அள்ளி தெரியல, மாடு மேய்க்கிறது தெரியாது, ஒட்டா மேய்க்கிறே போல இருக்கு.
ஒட்டாது பல்லு இவர் ஃபர்ஸ்ட் முடிஞ்சு ஒரு வாங்கிட்டு வந்தவர் எனக்காக.
இதுதான் இந்த அபுதாபியில் உள்ள கார்னிச் பீச். இது ரொம்ப பெரிய பீச். நாங்கள் வந்து இப்போ ஒரு சைட்டில் நிற்கிறோம். டைம் இருந்துச்சுன்னு சொன்னால் நான் அடுத்த சில பாகங்களுக்கும் போய் பார்க்குறேன். ஒரு அழகான ரிலாக்ஸிங் பிளேஸ் வந்து இந்த இடத்துல இருந்து பாருங்கள், சிட்டி வியூவையும் அழகாக பார்க்கலாம், Abu Dhabi city view. Hello நண்பர்களே, உறவுகளே, welcome back to our channel. நானும் என்னுடைய எஜிப்தியன் ஃப்ரெண்டும் இப்போ அபுதாபியில் உள்ள கார்னிச் என்று சொல்கிற ஒரு பிளேஸில் தான் இருக்கிறோம். அது ஒரு பீச் ஏரியா. இது ரொம்ப ரொம்ப பெரிய இடம். அதில் ஒரு பாட்டில் தான் நாங்கள் நிற்கிறோம். இந்த ஏரியாவை ஒருக்கா சுற்றி பார்க்கலாம், அது எப்படி இருக்குதுன்னு சொல்லி.
Yes. Hi, how are you, friends? Fine. Now in Corniche in Abu Dhabi.
I we hope they are fine.
Yeah.
What is name of this place?
This is a place Corniche, Abu Dhabi.
Abu Dhabi.
Yeah.
Okay. It's very windy here.
Yeah, cold?
Before it was some cold, but now it's okay.
Yeah, it's good. Inshallah, we will enjoy today and our guides will be very happy to see this view here too.
Yeah.
Inshallah.
இப்போ இந்த ரோட்டை கடந்து நாங்கள் இந்த கார்னிச் ஏரியாவுக்குள்ளே வந்துட்டோம். ஃபெஸ்ட்டுக்கு வந்து உள்ளுக்க வந்தோடனே இந்த பார்க்கில் வந்து ஃபுல்லாகவே வந்து பேரிச்சம்பழ தோட்டம் பாருங்கள். ஒரு அழகான பார்க் கொண்டு பாருங்கள், பார்க்கவே ரொம்ப அழகாக க்ரீனாக இருக்குது. ஆனால் இப்போ சீசன் இல்லை, அதனால் பேரிச்சம்பழத்தை பார்க்க முடியாது. ஒரு சில இடங்களில் பேரிச்சம்பழம் இருக்குது. ஸோ இப்படியே நாங்கள் வந்து பீச்சுக்கு இன்சைட்டில் நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். இதுதான் இந்த கார்னிச் பீச். இந்த பீச்சில் வந்து இரவாகிச்சுன்னு சொன்னால் ஃபுல்லாக க்ரௌட் ஆகும். ஸோ உள்ளுக்குள்ளே போயிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு சொல்லி. இதுதான் இந்த அபுதாபியில் உள்ள கார்னிச் பீச். இது ரொம்ப பெரிய பீச். நாங்கள் வந்து இப்போ ஒரு சைடில் நிற்கிறோம். டைம் இருந்துச்சுன்னு சொன்னால் நான் அடுத்த சில பாகங்களுக்கும் போய் பார்க்குறேன். ஒரு அழகான ரிலாக்ஸிங் பிளேஸ் வந்து இந்த இடத்துல இருந்து பாருங்கள், சிட்டி வியூவையும் அழகாக பார்க்கலாம், Abu Dhabi city view. என்னுடைய எஜிப்தியன் ஃப்ரெண்டுக்கு வந்து ஒர்க் போகிற டைம் நெருங்குறதால இந்த இடத்துல இருந்து நாங்கள் குயிக்காக லீவ் ஆகணும். ஸோ நான் அவரை விட்டுட்டு இந்த இடத்துல இருந்து டெக்ஸி எடுத்து நான் அபுதாபி சிட்டிக்கு வந்து என்னுடைய நண்பரை சந்திக்க போகிறேன். என்னுடைய ஸ்ரீலங்கன் ஃப்ரெண்டு இங்கே அபுதாபியில் இருக்கிறாரு. நான் அவரை ஆல்ரெடி உங்களுக்கு ஒரு வீடியோவில் காண்பிச்சிருக்கிறேன். ஸோ அவர் வந்து இப்போ ஒர்க் முடிஞ்சு வருவார். நான் அங்கே போயிட்டு சேர எப்படி இரவாகும். போயிட்டு நான் அவரை சந்திச்சுட்டு அவரோட சேர்ந்து மறுபடியும் நான் ஒரு கோர்னிச் ஏரியாவுக்கு தான் போக போகிறேன். கோர்னிச் ஏரியா ரொம்ப பெரிய பிளேஸ் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதில் வந்து ஒரு பாட்டுக்கு அவரோட சேர்ந்து நான் போகலாம் அப்படின்னு இருக்கிறேன். இதுதான் Abu Dhabi city. Abu Dhabi சிட்டியை பாருங்கள், ரொம்பவும் ஒரு அழகான இடம்.
இந்த மாதிரி தான் இருக்கும் Abudhabi city. நான் உங்களுக்கு துபாய் சிட்டியை காண்பிச்சிருந்தேன், அபுதாபி சிட்டியை நான் காண்பிக்கல. அபுதாபிக்கு இதுக்கு முன்னாடி வந்திருந்தாலும் நிறைய இடங்களை நான் வீடியோவில் எடுத்து காண்பிச்சிருந்தேன். ஆனால் Abu Dhabi city road area இந்த மாதிரி இடங்களை நான் உங்களுக்கு காண்பிக்கல. ஸோ பாருங்கள், இப்படி தான் இருக்கும் Abudhabi city area. உண்மையிலே ரொம்பவும் ஒரு அழகான ஒரு பிளேஸ் தான் அபுதாபியும். ஓகே, இப்போ நான் வர வேண்டிய இடத்துக்கு வந்து சேர்ந்துட்டேன். இந்த இடத்துலேருந்து நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அபுதாபி மால் எல்லாருக்கும் தெரியும். அந்த அபுதாபி மால் ஏரியாவில் தான் இருக்கிறேன். ஒரு அழகான பியூட்டிஃபுல் சன்செட் டைம் இது. ஸோ என்னுடைய ஃப்ரெண்டு வாரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆகும், அது வரைக்கும் நான் வெயிட் பண்ணணும். இப்போ வந்து ஈவினிங் 6 மணி. என்னுடைய ஃப்ரெண்டு வாரத்துக்கு இரவு 12 மணி ஆகும். ஸோ என்னுடைய ஃப்ரெண்டு வரும் வரைக்கும் நான் இந்த இடத்துல என்னுடைய ரூமில் வெயிட் பண்ணிவிட்டு என்னுடைய ஃப்ரெண்டு வந்ததுக்கு அப்புறமா ரெண்டு பேரும் சேர்ந்து கோர்னிச் ஏரியாவுக்கு போகிறதுக்கு இருக்கிறோம். ஸோ கோர்னிச் ஏரியாவிலிருந்து அடுத்த கட்டத்திலிருந்து தொடருவோம். இப்போ இரவு 12 மணி. இப்போ இரவு 12 மணி டைமில் வந்து அபுதாபி மால் ஏரியாவை பாருங்கள், இப்படி தான் இருக்கும். டே டைமில் எப்படி இருந்துச்சு, இரவு டைமில் எப்படி இருந்துச்சுன்ற அந்த வியூவை நீங்கள் இப்போ பார்த்துட்டீங்க. ஸோ இப்போ நானும் என்னுடைய ஃப்ரெண்டும் இப்போ நாங்கள் சொன்ன அந்த கோர்னிச் ஏரியாவுக்கு போக போகிறோம்.
ரைட்.
என்ன வாய்க்குள்ள புட்டு உங்களுக்கு சத்தமாக கதைங்க வா.
என்னடா திரு என்னத்தை வா கழிக்கிறேன், என்ன நீங்க சொல்லுங்களேன்.
இவர் வந்து என்னுடைய ஃப்ரெண்டு ஃப்ரம் ஸ்ரீலங்கா. பங்களாதேஷ்கார மாதிரி கொஞ்சம் சேப்ப அடிக்குந்தான், நான் கொஞ்சம் கண்டுக்கலாதீங்க. அவர் அபுதாபியில் கொஞ்ச நாளாக குப்பை அள்ளி தெரியல, மாடு மேய்க்கிறது தெரியாது, ஒட்டா மேய்க்கிற போல இருக்கு.
குப்பை அள்ளி திரிக்கிறேன். ஒட்டாது பல்லு திட்டுறேன். இவர் பேஸ்ட் முடிஞ்சு இவர் வாங்கிட்டு வந்தவர் எனக்காக ஸ்ரீலங்கால இருந்து.
ஒட்டகத்துக்கு பால் கறக்கிறதுக்கு ஆள் இல்லையா, இப்போ நான் வந்திருக்கிறேன். ஸோ எனக்கு ஒரு வேலை பார்க்க வச்சிருக்கிறேன். ஸோ இவர் தான் இந்த கோர்னிச் என்ற ஒரு ஏரியாவுக்கு என்னை கூட்டி வந்திருக்கிறார். இப்போ டைம் என்ன தெரியுமா? தூங்குற டைம். டைம் என்ன இங்கே பாருங்க, நான் உங்களுக்கு டைமை காட்டுறேன்.
3 AM, 3 AM.
டைம் வந்து 3 மணியாக போயிட்டு, அதாவது 4, 4:30 மணி. ஸ்ரீலங்கன் டைம் வந்து 4:30 மணி. இந்த டைமில் வந்து இவருக்கு இங்கே வந்து ஃபோட்டோ அடித்து தரலாம். ஃபோட்டோ அடிச்சிடும் மனுஷனுக்கு வந்து நான் இங்கே துபாயில் நினச்சேன் வந்து ரொம்ப அதிகமான வெயில் மட்டும்தான். இங்கே வந்தது அப்புறம் தெரிஞ்சுட்டு இரவுல அப்படியான கூல், அதாவது ஸ்டுடியோ ஃப்ரிட்ஜ் கூல் அப்படின்னு சொல்லலாம். ரொம்பவும் கூல். ஸோ ஆமாம், இப்பயும் நடமாட்டங்கள் பாருங்க. இந்த இடத்த கொஞ்சம் சுற்றி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த டைம் வந்து செம்ம கூலாக இருக்கிறதால நீண்ட நேரம் வீடியோ எடுக்க முடியாது. அடுத்த இரவுன்றபடியால் வீடியோஸ் வந்து ரொம்ப கிளியராக இருக்காது. ஸோ இந்த ஏரியாவை மட்டும் நான் எடுத்து காட்டுறேன். எல்லா ஏரியாவும் இந்த மாதிரி தான் இருக்கும். இதுக்கப்புறமா இந்த ஏரியாவில் நிற்க முடியாது, ரொம்ப ஃப்ரீசிங் ஆயிடுவோம். ஸோ இந்த இடத்த விட்டு நாங்கள் லீவ் ஆகலாம். ஒரு அனுபவத்துக்காக இந்த இடத்துல இந்த டைமுக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் என்று நினைக்கிறேன். இன்னும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திக்கலாம். வாங்க, தமிழ் பேர்ல என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க.
தமிழ் வேர்ரணி என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
என்ற சேனலை சர்ப்ரைஸ் பண்ணுங்க. கட்டாயம் மறந்துடாம சர்ப்ரைஸ் பண்ணிருங்க.
Good bye.
ஓ.